வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் சாமை, திணை, குதிரைவாலி, வரகு இந்த 4 சிறுதானிய அரிசியை வச்சு ஒரு அருமையான தேங்காய் பால் கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்க கூட இது வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கிறதுக்கு ஒரு அருமையான கஞ்சி, நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான சிறுதானிய மசாலா கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டிங்கனாலே போதும். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக, அதாவது 10லேருந்து 15 வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்ல ஃப்ளேவராக இருக்கும். 1/4 டீஸ்பூன் போல் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை கட் பண்ணிட்டும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 3 பல் பூண்டும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 10 புதினா இலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினா போதும். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரொம்ப கொலைய வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து புரோட்டீன் சத்து நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த பருப்பு சேர்க்குறோம். அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஒரு ஃபில்லிங்காகவும் இருக்கும். லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 4 வகையான சிறுதானியம் எடுத்திருக்கேன். திணை, சாமை, வரகு, குதிரைவாலி 4 சிறுதானியமும் நல்லா ஒரு 2-2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவிடணும். அந்த அழுக்கு போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். சிறுதானியங்கள் வந்து நல்லா ஊற விட்டோம்னா தான் அதில் உள்ள சத்துக்கள் வந்து நல்லா கிடைக்கும். அதே சமயம் நல்லா வேகும். இப்போ அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பங்குக்கு 6 பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கஞ்சியாக வைக்க போகிறோம், அதனால் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பங்குக்கு 6 பங்கு தண்ணி. இப்படி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட நம்ம திருப்பி தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து தேங்காய் பால் வேறு ஊற்ற போகிறோம், அதனால் கரெக்டாக வரும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, உப்பு அதிகம் பிடிக்காது. இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். டயபெட்டிக்காக இருந்தால் பட்டை சேர்த்துக்கோங்க. இன்சுலின் உற்பத்தி வந்து நல்லா அதிகரிக்கும், சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும் பட்டை. அதே மாதிரி மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூளும் அதே மாதிரி தான் இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும், சுகர் லெவல் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். இதை கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்ல ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கெட்டியாக இருக்குது, அதனால் தண்ணி சேர்க்குறேன். தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே சலசலன்னு ஆயிரும் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா. அதனால் நல்லா சூடு பண்ணிவிட்டு தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆனில் இருக்குது, கொஞ்சம் கொதிக்கட்டும். கொஞ்சம் எல்லாமே சேர்ந்து ஒன்று சொன்னாப்பில் கலந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் காரம் சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். தாளிக்கையில் 2 மிளகு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காரம் வந்து சேர்ந்துடும். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சிறுதானியங்கள் வந்து இருக்க இருக்க கெட்டியாகிட்டே வரும். அதனால் நீங்கள் வைக்கும்போது நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. சூடாக சாப்பிடையில உங்களுக்கு இலக்கமாக இருக்கும். ஆற ஆற அந்த ஈரத்தன்மை ஃபுல்லாக அந்த சிறுதானியம் இழுத்துகிட்டே இருக்கும். அதனால் கெட்டியாகிட்டே வரும். இதில் வந்து ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்க்கலாம். இல்லை வேறு எந்த கீரை இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து இப்போ கொதிக்கையில் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு ஏதாவது இஞ்சி சேர்க்குறதுனாலும் உங்களோட விருப்பம் தான் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய மெத்தட். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு. இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா ஒரு கால் மூடி துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் எடுத்துகிட்டு அந்த பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலும் சேர்க்கலாம், இல்லை தேங்காய் துருவி போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை தேங்காய் அரைச்சி அப்படியே சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். உங்களோட விருப்பம் தான். இப்போ அவ்வளோதான், அருமையான சிறுதானிய தேங்காய் பால் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம், தாராளமாகவே சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.